ஒருத்தன் இருந்தான், கரார அசாமி அவன். அவனுக்கு புத்தி சொன்னாலே பிடிக்கவே பிடிக்காது. சின்னவங்க புத்தி சொன்னா போடா நாயே அப்படிமா, பெரியவங்க புத்தி சொன்னா ஏ பெருசு வாய மூடிக்கிட்டு கம்முன்னு கிட அப்படிமா. அதனால யாருமே அவனோட பேசவே மாட்டாங்க. சரியான வீம்புக்காரன். ஒரு நாள் கொல்லைக்கு போய் வெளிக்கு போய்கிட்டு இருந்தான். வெளிக்கு இருக்கும் போது வெண்டைக்காய தின்னுகிட்டு இருந்தான். இப்படி யாராச்சும் செய்வாங்களாங்க? ஆனா அவன் செஞ்சுக்கிட்டு இருந்தான். பார்த்தவங்க எல்லாம் முகத்தை சுளிச்சுக்கிட்டு போனாங்க. ஆனா யாருமே எதுவும் கேட்டுக்கல. எதுக்கு வம்பு, வீணா எதுக்கு வம்பு பேசுவான், நாய் அடிச்சு நாத்தத்தை சமப்பானே அப்படின்னு ஒதுங்கி போயிட்டாங்க. அப்போ அந்த பக்கமா ஒரு குடு குடு தாத்தா போனாரு. அவரு இந்த கன்றாவிதிய பார்த்து விட்டாரு. அவர் சும்மா இருக்க முடியலையே, கேட்டு விட்டாரு. ஏண்டா பேராண்டி, இப்படி வெளிக்கு போறப்ப வெண்டைக்காதிங்கிறையே, போறவுதுன்னா என்ன? இவனுக்கு வந்துச்சு பாரு கோபம். ஏ பெருசு, நான் வெளிக்கு போறப்ப வெண்டைக்காயும் திம்பேன், அதுல முக்கியம் திம்பேன், அதை கேட்க நீ யாரியா? பேசாம வாய மூடிக்கிட்டு போ, கம்முன்னு கிட. அதான் சொன்னேன்ல, நாய் அடிப்பானே நாத்தத்தை சமப்பானே. எதை எதை எப்பப்போ செய்யணுமோ அதை எதை அப்பப்பத்தான் செய்யணும். புத்திமதி, அதை புத்தி இருப்பவர்களுக்கு மட்டுமே புகட்டுக, அதுவே மதி. தேவையில்லாதவரிடமும் தகுதி இல்லாதவரிடமும் நீ யார் என்று நிரூபிக்காமல் அகன்று விடுவதே சாலச் சிறந்தது. அடுத்தவர் சொல்வது அபத்தம் என்று தெரிந்தும் அப்படியா என்று எதுவும் தெரியாதது போல் நகர்ந்து விடுவதற்கு பெயர்தான் மனப்பக்குவம். அறிவினால் வருவதல்ல பக்குவம், வாழ்க்கையில் விழும் அடிகளால் வருவதே பக்குவம். பண்பட்ட பக்குவம் என்பது காயப்படுத்தியவர்களை காயப்படுத்த வாய்ப்பிருந்தும் காயப்படுத்தாமல் கடந்து விடுவதே பக்குவம். போதித்தால் புரியாதது பாதித்தால் புரிய போகிறது. ஆகவே அவராக கேட்காதவரை அறிவுரை வழங்காதே.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். அதோட இன்னைக்கு நம்ம பேசிட்டு